தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று புதுடெல்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர modi அவர்களை சந்தித்து சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்திட தேவையான ஒன்றிய அரசின் நிதி, சமக்ர சிக்ஷா திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு, இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிரந்தர தீர்வு ஆகிய மூன்று முக்கிய விஷயங்கள் குறித்து கோரிக்கை மனுவை வழங்கினார். அதன் பின்னர் தமிழ்நாடு இல்லத்தில் முதலமைச்சர் mk Stalin செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், இந்திய பிரதமர் நரேந்திர modi அவர்களை சந்திப்பதற்காக நேற்று டெல்லிக்கு வந்தேன். இன்றைக்கு காலையில் பிரதமர் அவர்களை சந்தித்தேன். இந்த சந்திப்பு இனிய சந்திப்பாக அமைந்தது. பிரதமர் அவர்கள் எங்களிடம் மகிழ்ச்சியுடன் பேசினார். இந்த மகிழ்ச்சியான சந்திப்பு பயனுள்ள சந்திப்பாக மாற்ற வேண்டியது பிரதமர் அவர்களுடைய கையில்தான் இருக்கிறது. அந்த வகையில் ஒன்றிய அரசு உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று மூன்று முக்கியமான கோரிக்கைகளை நான் அவரிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறேன். தலைப்பு செய்திகளாக நான் சொன்னாலும் அதனுடைய சாராம்சம் முழுமையாக தெளிவாக எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் எழுதி அவரிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம். தலைப்பு செய்திகளாக நானும் உங்களிடத்தில் சொல்ல விரும்புவது, முதலில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் முதல் கட்ட பணிகள் ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தியது போலவே இரண்டாவது கட்ட பணிகளையும் செயல்படுத்த வேண்டும் என்பது தமிழ்நாட்டின் நிலைப்பாடு. மேலும் இந்த இரண்டாவது கட்ட பணிகள் காலதாமதமின்றி மேற்கொள்வதற்காக 2019ஆம் ஆண்டு மாநில அரசின் நிதியிலிருந்தும் கடன் பெற்று பணிகளை துவக்கி பின்பு ஒன்றிய அரசோடு இணைந்து செயல்படுத்தும் திட்டமாக செயல்படுத்துவதற்கு ஒப்புதல் பெறுவதற்கு முடிவு செய்யப்பட்டது. ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதனை ஏற்றுக்கொண்டு 2020ஆம் ஆண்டில் இதற்கு அடிக்கல் நாட்டி பணிகள் துவங்கப்பட்டது. மேலும் ஒன்றிய நிதி அமைச்சர் அவர்கள் இதற்கான ஒன்றிய அரசின் நிதி ஒதுக்கப்படும் என்று 2021இலிருந்து 2022ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அறிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்துதான் ஒன்றிய அரசின் திட்ட முதலீட்டு வாரியம் இதற்கான ஒப்புதலை 2021ஆம் ஆண்டே வழங்கியது. இந்த பணிகளுக்கு இதுவரை 18,564 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் ஒன்றிய அமைச்சரவையின் ஒப்புதல் வழங்கப்படாத காரணத்தால் இதற்கான ஒன்றிய அரசின் நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படவில்லை. இதனால் மெட்ரோ ரயில் திட்ட பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நான் கேட்டிருக்கிறேன். இரண்டாவதாக, ஒன்றிய அரசு 60 விழுக்காடு நிதியையும் தமிழ்நாடு அரசு 40 விழுக்காடு நிதியையும் அளித்து செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டியது 2152 கோடி ரூபாய். இந்த தொகையில் முதல் தவணை இதுவரைக்கும் தமிழ்நாட்டிற்கு வழங்கப்படவில்லை. மேலும் மூன்றாவதாக, தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்தித்து வருகின்ற வாழ்வாதார பிரச்சனைகள் குறித்து எடுத்து சொல்லியிருக்கிறோம். நம்முடைய பாரம்பரிய மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடிக்கப் போகும் நம்முடைய மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து துன்புறுத்துகிறார்கள். இது பற்றி பிரதமரிடம், வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் நான் பலமுறை வலியுறுத்தியும் கடிதம் எழுதியும் இந்த சம்பவங்கள் தொடர்ந்து அங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அதேபோல் இந்த மூன்று முக்கிய கோரிக்கைகளையும் கவனமாக கேட்டுக்கொண்ட மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இது பற்றி விரைவாக கலந்தாலோசித்து முடிவுகளை தெரிவிப்பதாக உறுதியளித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டு மக்களின் நலன் காக்க தேவையான இந்த முக்கிய கோரிக்கைகளை பிரதமர் அவர்கள் நிறைவேற்றுவார் என்று நம்புகிறேன். அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டிற்கு ஏராளமான கோரிக்கைகள் இருக்கிறது. அதையெல்லாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம், தொடர்ந்து வலியுறுத்தப் போகிறோம். இந்த மூன்று கோரிக்கைகளை மையப்படுத்தி தான் இந்த சந்திப்பு நடைபெற்றது என்பதை உங்களுக்கு நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார் Stalin.